இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள், எஸ்ஐஆரை நிறுத்துங்கள், கைவிடுங்கள், வழக்கமான சம்மரி ரிவிஷன் என்கிற முறையை நடைமுறைப்படுத்துங்கள். பாஜகவோடு கூட்டு சேர்ந்து செய்கிற சதி முயற்சியை முற்றாக கைவிடுங்கள். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். இதை மக்களை திரட்டி போராடி தடுப்பதற்குரிய கால அவகாசம் இல்லை. அதனால் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிரான மாற்று கருத்துள்ளவர்களும் இப்போது ஒவ்வொருவராக வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கானவர்கள் அங்கேயும் வந்து அமர்ந்து கொண்டார்கள். அந்த நிறுவனத்தையும் தங்களால் கையாள முடியும் என்கிற அளவுக்கு இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறார்கள். விரும்பும் தீர்ப்பை எழுதி வாங்கிக் கொள்ள முடியும் என்கிற அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு அயோத்தி தீர்ப்பு ஒரு சான்று. அவர்கள் விரும்பும்படி தீர்ப்பு அங்கே வரையப்பட்டது, வனையப்பட்டது, எழுதப்பட்டது. இதை யாரும் மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநிலத்தில் இயங்குகிற சிறிய கட்சி தான் என்றாலும் தேசிய பார்வை கொண்ட கட்சி, தேசிய பொறுப்புள்ள கட்சி, புரட்சியாளர் அம்பேத்கரின் வழித்தோன்றர்களால் இன்றைக்கு வரவேற்கப்படுகிற, பாராட்டப்படுகிற, தேசிய அளவில் உள்வாங்கப்படுகிற ஒரு பேரியக்கம். எனவே அவர்களின் கூட்டுச்சதியை அம்பலப்படுத்துவோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்க உறுதியேற்போம் என்பதை சொல்லி.